வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டே இருப்பது உங்கள் குங்குமம் ரிவ்யூ. சரி வாங்க வீடியோக்குள்ளே போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அடே இந்த மாதிரியெல்லாம் நடக்குமாடா அப்படின்ற மாதிரி ஷாக்கார மாதிரி நிறைய விஷயமெல்லாம் நடந்து போச்சுங்க. அப்படி என்னடா நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம அஞ்சலி இருக்காங்களா, அவங்க வந்து ஒரு பக்கம் மயக்கத்திலே உள்ள படுத்துன்னு இருக்காங்க. இன்ஜெக்ஷன் போட்டு விட்டு வந்திருக்காங்க. ஏன்னா அவள் ஆர்வ கோளாறுல எழுந்துருவான்னு சொல்லிட்டு வெளியே வந்த டாக்டர் இருந்து அவங்க பாட்டுக்கு சொல்கிறதெல்லாம் கேட்டு, என்ன டாக்டர் மாற்றி மாற்றி சொல்றீங்கன்னா, நீ ட்ரீட்மெண்ட் பார்க்கும்போது உங்களுக்கு ட்ரீட்மெண்ட் பார்க்க தெரியாமல் குழந்தைய கொண்டுட்டு இங்கே வந்து உங்கள் இஷ்டத்துக்கு மாற்றி மாற்றி பேசுனுங்கிறீங்களா, உண்மையாக சொல்கிறீங்களா இல்லைன்னு சொல்லிட்டு ஓங்கி அடிக்கிறதுக்கு போகிறாங்க. உடனே பார்க்கணுமே அப்படியே சும்மா ஒரு பக்கம் நம்ம கௌதமா மறுபக்கம் இலக்கிய அந்த ஏ கௌ கார்த்தி சொன்னால் ஒரு டைம் சொன்னால் உனக்கு புரியாதா, என்ன உன் மண்டையில் என்ன களிமண்ணை வச்சுன்னு இருக்க, இத்தனை பேர் புரியுற மாதிரி சொல்லுங்க, திரும்ப லூஸ் லூஸ் இல்லை என்னை ஏமாத்துறீங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அவர் அழ ஆரம்பிக்கிறாரு. உடனே நம்ம கௌதம் வந்து வீடியோ காட்டுறான் அஞ்சலி அந்த டாக்டர் பேசுனதையும். அதை பார்த்த பின்னாடி தான் நம்ம தலைவனுக்கு ஒரு நம்பிக்கை வருது கார்த்திகை. உடனே பார்க்கணுமே கார்த்தி வந்து அப்படியே சும்மா என்ன கோவத்தில் இருக்காருன்னா பார்த்துக்கோங்களா, அப்படியே சும்மா அந்த நெருப்பு கொந்தளிச்சா எப்படி இருக்கும் அந்த மாதிரி கொந்தளிக்கிறார் ஒரு பக்கம். அவர் அப்படியே சும்மா மனசு அப்படியே உடம்பெல்லாம் வேர்வை ஒழுகுது. அந்த ஈட்டில் அப்படியே அந்த வேர்வை கூட அப்படியே சும்மா டக்குன்னு மறையுதுங்க, ஆவியாக பறக்குது. அப்படியே சும்மா போயிட்டு அந்த கதுவை ஓப்பன் பண்ணுறாரு. ஓப்பன் டோரை ஓப்பன் பண்ணால் உள்ளே பார்த்தா அவள் படுத்துன்னு இருக்கா, அப்படியே மயக்கமாகிற மாதிரியே படுத்துன்னு இருக்கா ஒரு பக்கம். அப்படியே அஞ்சலி என்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு நேராக போய் கழுத்தை பிடிச்சி நெரிசிடுறாரு. உடனே அஞ்சலி ஒரு பக்கம் ஐயோ காப்பாற்று காப்பாற்று கிர்ற கிர்றன்றா. உடனே நம்ம இலக்கியா மறுபக்கம் டாக்டர் எல்லாரும் ஓடி வந்து ஐயோ எதனா பண்ற போடுறாடே, இந்த ஹாஸ்பிட்டலுக்கு தானே கெட்ட பேர், ஐயோ கார்த்தி என்ன பண்ற முட்டாள்தனமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் பிடிக்க, கௌதம் ஒரு பக்கம் இழுத்துன்னு போக, இவளை உயிரோடய விடக்கூடாது அண்ணே, ஏன்னா எப்படியெல்லாம் ஏமாத்திருக்கேன், அந்த குடும்பத்தை எப்படியெல்லாம் அழிக்க பார்த்தா இவளை உயிரோடய விடக்கூடாது, இவருக்கு மேலே உயிரோட இருந்தால் இந்த குடும்பத்துக்கு தான் அசிங்கம், இந்த குடும்பமே நல்லா இருக்காது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் பேச ஆரம்பிக்கிறாங்க. இதெல்லாம் கேட்டு நம்மளுக்கே ஒரு பக்கம் பக்குன்னு ஆயிடுச்சுங்க. எங்கடா டே எதனா கொலை பண்ணுற வரோம் மனுஷன் நான் இந்த அளவுக்கு கோவப்படுறாரு சாமி, இந்த அளவுக்கெல்லாம் கோவப்பட்டா தாங்கவே முடியாதா எப்பா அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் கோவப்பட ஆரம்பிச்சிட்டாருங்க. ஆனால் வேற லெவலில் நடந்துச்சு. கொஞ்ச நேரத்தில் எனக்கே பக்கு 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 திக்கு திக்கு திக்குன்னு ஆயிடுச்சு. இந்த மாதிரியெல்லாம் பண்ணுவாருன்னு சொல்லிட்டு யாருமே எக்ஸ்பெக்ட் பண்ணலைங்க. உடனே அஞ்சலி ஒரு பக்கம் கதறின்னு ஓடுறா வெளியே, துண்டா காணோம் துணியை காணோம் எதுவுமே இந்த வீட்டுக்கு வரக்கூடாது. சிந்தாமணியும் கூடயே ஓடுறா ஒரு பக்கம். கார்த்தி வந்து போலீஸ் ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட்டே பண்ணிடுறாரு. இதுக்கு மேலே இவ்வளோ சும்மா விடக்கூடாது, இவ ஜெயிலில் போய் களி தின்னாலும் இவருக்கு புத்தி வரும், என்னை எப்படியெல்லாம் ஏமாற்றி என் வாழ்க்கையை போக்கட்டினா இவ ஜெயிலில் போய் களி தின்னே ஆகணும், இவ்வளோ சும்மா விட மாட்டேன், நீ ஜெயிலுக்கு போயே தாண்டி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவோடு இருக்காங்க. ஜெயிலுக்கு போவாங்களா போக மாட்டாங்களா அப்படின்றத பொறுத்து வந்து பார்த்தா தெரிய போகுது. சரி பார்ப்போம் இன்னும் என்னென்ன நடக்க போகுது, ஏது எது நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் இருந்தாலும் அதே சமயத்தில் மறுபக்கம் கரெக்டாக நம்ம எஸ்எஸ்கே இருக்கால அவர் இருந்து நான் அஞ்சலிக்கு ஃபோன் பண்ணுறேன். அஞ்சலி இருந்து ஐயோ அப்பா என்னை காப்பாற்றுங்க, கார்த்தி என்னை கொல்றதுக்கு துரத்தின்னு வரான், அவன் ஏமா அவனை கொல்றதுக்கு துரத்தின்னு வரான்னு கேட்க கர்ப்ப போலின்னு எல்லாமே தெரிஞ்சிச்சு, இப்போ நான் கொலை வெறியில் துரத்தின்னு வரேன், நீங்கள் என்னை காப்பாற்றினா தான் எல்லாம் என் உயிரை யாராலையும் காப்பாற்ற முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அழுந்துன்னு குட்டு குட்டு குட்டுன்னு ஓடுறான் ஒரு பக்கம். உடனே என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது தெரியாமல் பின்னாடியே ஒரு பக்கம் திக்கு திக்கு திக்குன்னு ஓடி வராங்க. பார்ப்போம் இன்னும் என்னென்ன நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு எல்லாமே ஒரு விதமான இன்ட்ரெஸ்டிங்காக தாங்க போயின்னு இருக்குது. ஆனால் இருந்தாலும் இதில் நிறைய ட்விஸ்டெல்லாம் இருக்குது. அது எல்லாத்துக்கும் எப்படி பதில் அளிக்க போகிறாங்கன்னு சொல்லிட்டு தெரியல. பார்ப்போம், பதிலெல்லாம் எல்லாம் கரெக்டாக இருக்குமா இருக்காதா, நல்லதே நடக்குமா நடக்காதான்னு சொல்லிட்டு பொறுத்து இருந்து பார்த்தா தெரிய போகுது. எல்லாமே அந்த கடவுள் விட்ட பாடுங்க. அந்த கடவுளோட அருள் இருக்கிற வரை எதுவுமே கெட்டது நடக்காது, எல்லாமே நல்லதாக தான் நடக்கும்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். நீங்களும் நம்புறீங்களான்றத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லிவிட்டு போங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இன்னொரு முக்கியமான விஷயம், அது வேறு எதுவும் இல்லைங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், டிங் டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நான் போடுற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா சியூ. நன்றி, வணக்கம். வந்தனம், வருகை தருக.